காலபாச திருக்குறுந்தொகைன்னு ஒன்று பாடி இருக்கிறார் அப்பர் சுவாமி காலபாச திருக்குறுந்தொகை அதில் என்ன சொல்கிறாருன்னா யமனை கூப்பிட்டு யம தூதர்களை கூப்பிட்டு உத்தரவு ஓடுறார் திருநாவுக்கரசர் யம தூதர்களை கூப்பிட்டு உத்தரவு போடுறாரு அதில் என்ன உத்தரவுன்னா யம தூதர்களே நான் சொல்கிறத கொஞ்சம் கூட மறந்துடாதீன் ஞாபகத்தில் வச்சுங்க சிவபெருமானுடைய பிரசாதமாக இருக்கிற திருநேற்ற பூசி இருக்கின்ற அடியார்களை கண்டிங்கன்னா கும்பிட்டுட்டு போங்க பக்கத்தில் போயிடாதியோ திருநீர் பூசி இருக்கிற அடியார்களை கண்ட திருநீர் பூசி இருக்கிற அடியார்களை கண்ட அவங்கள்ட்ட பக்கத்தில் போயிடா தூரத்திலேயே கும்பிட்டுட்டு போயிருங்க எமது எமதூதர்களுக்கு உத்தரவுப்பா இறையன் சொல் நமன் தூதுவேன் பிறையும் பாம்பு மடை பெருமான் நரவ நாரிய நல் நறுஞ்சாந்தில் நிறைய நீர் அணிவார் எதிர் செல்லல திருநீர் பூசணவனுக்கு முன்னாலே போயிராதீங்க ஆருக்கு எமது உதடு உத்தரவு நம்ம சமயத்தில் முக்கியமான பொருளும் முதற் இருப்பது திருநீர் திருநீர் பூசிட்டான்னா அவனுக்கு சிவகதி தான் திருநீர் பூசினான்னா அவனுக்கு சிவகதி திருவாய் ஒலிய சிவாயன் அமென்று நீர் அணிந்தேன் தருவாய் சிவகதி நீ பாதிரி புலிவரே விளங்குகிறார் திருநீருக்குண்டான பெருமை அளவு இல்லை அளவில்லை